Praise the Lord. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 8. நீங்களும் பொறுமையோடிருங்கள், உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கிவிட்டது. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் அந்த புதிய நாளை கொடுத்தமைக்காய் நாம் நன்றி செலுத்துவோம். நன்றியோடு அவர் திருப்பாதம் அமர்ந்திருப்போம். நம்மையும் குடும்பத்தாரையும் ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை வழி நடத்தும்படியாய், நம்மளை கரங்களை பிடித்து வழிநடத்தும்படியாய் நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளின் இறை சிந்தனையின்படி நீங்களும் பொறுமையோடு இருங்கள், உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள், ஏனெனில் ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது. அப்போது நம்ம உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நம்ம உள்ளத்தை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். ஆண்டோடைய வருகைக்காக நம் உள்ளம் பரிசுத்த உள்ளத்தோடு நாம் இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம மார்க்கு நற்செய்தி 7ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது, ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிக்கேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயவனவாகிய அவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்று எழுதியிருக்கிறது. அப்போ நம்ம உள்ளத்தில் இப்பேற்பட்ட அழுக்காறுகள் இருந்தால் ஆண்டவர் நம்ம உள்ளத்தில் வந்து தங்க முடியாது. நம்ம உள்ளம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். ஆண்டுடைய நாள் நெருங்கி வந்து விட்டது, நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்ம மத்தேயு நற்செய்தி 24ஆம் அதிகாரத்தில் சீடர்கள்லாம் போய் கேட்குறாங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, உமது வருகை எப்படிப்பட்டதாக இருக்கும், நீங்கள் கூறியவெல்லாம் எப்படி நிகழும், அதுக்கு இந்த உலக முடிவுக்கும் அந்த அறிகுறி என்ன, எங்களுக்கு சொல்லுங்க என்று கேட்குறாங்க. இயேசு அவர்களை பார்த்து கூறார், உங்களை யாரும் நெறி தவறி செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே மெசியா என்று சொல்லி பலரை நெறித்தவர செய்வார். போர் முழக்கங்களையும் போர்களை பற்றிய செய்திகளையும் நீங்கள் கேட்க போறீங்க. ஆனால் திடுக்கிடாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழத்தான் வேண்டும், ஆனால் இவை முடிவாக. நாட்டை எதிர்த்து நாடும், அரசை எதிர்த்து அரசும் பல எழும். பல இடங்களில் பஞ்சமும் நிலநடுக்கங்களும் ஏற்படும். இவை அனைத்தும் பேறுகால வேதனைகளின் தொடக்கம்தான். உங்களை துன்புறுத்தி கொல்வதற்கென ஒப்புவிப்பர். என் பெயரின் பொருட்டு எல்லா மக்களும் இனத்தவரும் உங்களை வெறுப்பர். அப்பொழுது பலர் நம்பிக்கையை இழந்து விடுவாங்க. ஒருவரை ஒருவர் காட்டி கொடுப்பர், ஒருவரை ஒருவர் வெறுப்பர். பல போலி இறைவாக்கினர் தோன்றி பலரை நெறி தவறி அலைய செய்வாங்க. நெருக்கேடு பெருகுவதால் பலருடைய அன்பு கூட தணிந்து போகும். ஆனால் இறுதி வரை மன உறுதியுடன் இருப்பவரே மீட்பு பெறுவர். உலகமெங்கும் உள்ள எல்லா மக்களினத்தாரும் ஏற்றுக்கொள்ளுமாறு விண்ணரசை பற்றிய நற்செய்தி உலகமெங்கும் அறிவிக்கப்படும். அப்பொழுதுதான் முடிவு வரும். ஆண்டவர் தம் தூதரை பெரிய எக்காளத்துடன் அனுப்புவார். அவர் உலகின் ஒரு கோடியிலிருந்து மறு கோடி வரை 4 திசையிலிருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களாக கூட்டி சேர்ப்பர் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால் நாம் நம்ம பரிசுத்த உள்ளத்தோடு, நம்ம உள்ளத்தில் எந்த ஒரு அழுக்காரம் இல்லாமல் நாம் ஆண்டவர்கிட்டத்தில் நம்மை நாமே தஞ்சம் புகும்போது ஆண்டவர் நமக்காக காத்திருப்பார். அது முடிவு வரும்போது விண்ணரசில் நாம் அந்த உள்ளத்தை உறுதிப்படுத்தி ஆண்டவருடைய நாள் வருகை இப்படிப்பட்டதாக இருக்கும் என்று சொல்லி நாம் பொறுமையுடன் காத்திருக்கும் போது, மன உறுதியுடன் இருக்கும்போது மாத்திரமே நாம் மீட்பு பெற முடியும் என்ற சிந்தனையோடு நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, இதோ நாங்கள் பொறுமையோடு காத்திருக்க உம்முடைய வருகைக்காக ஆண்டவரே எங்கள் உள்ளங்களை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். ஆண்டவரே, எங்கள் உள்ளங்களில் எந்த ஒரு அழுக்காரும் இல்லாதபடி ஆண்டவரே அப்பா, எந்த ஒரு கள்ளங்கபடும் இல்லாமல் உம்மை நாங்கள் முன்னிறுத்தி பரிசுத்த உள்ளத்தோடு நாங்கள் வாழ்கிற அந்த வரத்தை இந்த நாளில் தரும்படியாய் உடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.